ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவெளியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்போ காப்போ. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, Degam Sirakka Yogam உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்க செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்போ நாம் பார்த்து கொண்டு வருவது நமது மெகா தொலைக்காட்சி யூடியூப் பார்த்து நேயர்கள் கேட்கக்கூடிய சில பிரச்சனைகளுக்கு தீர்வாக பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் ஒரு நேயர் கேட்டிருக்காங்க, மார்பக கட்டிகள் இப்போ நிறைய பெண்களுக்கு அந்த மாதிரி பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது. இது வராமல் தடுக்கக்கூடிய பயிற்சிகள் என்ன, அப்படி வந்தாலும் அதிலிருந்து விடுதலை பெறுவதற்கு என்ன வகையான பயிற்சிகள்னு கேட்டிருக்காங்க. பொதுவாகவே இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பெண்களுக்கு நிறைய நபர்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனை மார்பக கட்டிகள் வருவதற்கு உணவில் ஒரு ஒழுக்கமின்மை ஒன்று, உறக்கத்தில் ஒரு ஒழுக்கமின்மை இரண்டாவது. ஸோ அந்த உணவில் ஒழுக்கத்தை எடுப்பதற்கணும், பசிக்கும் பொழுது பசி எறிந்து சாத்வீகமான உணவாக எடுத்துக்கணும், ஆழ்ந்த நிதிரை கரெக்டாக இருக்கணும், அதிகமான உடல் உழைப்பு, அதே மாதிரி எந்த ஒரு பயிற்சியும் யோக பயிற்சிகளோ எக்ஸசைஸோ எதுவுமே செய்யாமல் இருக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கின்றவர்களுக்கு இந்த மாதிரி ப்ராப்ளங்கள் வரும். அப்போ இதிலெல்லாம் ஒரு கவனத்தை நீங்கள் ஏற்படுத்திக்கோங்க. சரியான உடலுக்கு தேவையான உழைப்பு கொடுங்க. ஏதாவது ஒரு எக்ஸசைஸ், அதில் நீங்கள் நிறைய எக்ஸசைஸ் செய்ய முடியாட்டா கூட இந்த யோக பயிற்சிகள், முத்திரைகள், உங்களுக்கென்றே ஏற்படுத்தப்பட்ட அற்புதமான முத்திரைகள், அந்த முத்திரைகளை நம்பிக்கையோடு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். காலை மாலை இருவேளையும் பயிற்சி பண்ணுங்கள். நிச்சயமாக உடலில் கழிவுகள் சரியாக வெளியேறிடும். எளிமையான ஆசனங்கள் அப்படின்னு எடுக்கும்பொழுது பெண்களை பொறுத்த மட்டும் பச்சிமோத ஆசனம் பண்ணிக்கோங்க, புஜங்காசனம் பண்ணிக்கோங்க, தனுராசனம் பண்ணிக்கோங்க, சலபாசனம் பண்ணிக்கோங்க, சாந்தி ஆசனம். இதெல்லாம் பெண்களுக்கு நல்ல பலனை கொடுக்கக்கூடியது. இந்த மாதிரி மார்பக கட்டிகள் வராமல் பாதுகாக்கக்கூடியது. நாம் இன்றைக்கு பார்க்கக்கூடியது இந்த மாதிரி மார்பக கட்டிகள் வராமல் இருப்பதற்குரிய முத்திரைகள். அந்த எளிமைப்படுத்திய முத்திரைகளை நீங்கள் நம்பிக்கையோடு ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. காலை மாலை இருவேளையும் பயிற்சி பண்ணுங்கள். நேரம் கிடைத்தால் மதியமும் பயிற்சி பண்ணுங்கள். மிக நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது சுகாசனத்தில் பங்கஜ் முத்திரை. முத்திரை செய்வதற்கு முன்பாக இவ்வாறு சுகாசனத்தில் அமர்ந்துக்கிடணும். முதுகெலும்பு நேராக இருக்கணும். வயதானவர்கள், உடலில் அறுவை சிகிச்சை செய்தவர்கள் ஒரு நாற்காலியில் அமர்ந்தே பயிற்சி பண்ணிக்கலாம். கண்களை திறந்து கொள்ளுங்கள். கைகளை இந்த மாதிரி கூப்பிக்கோங்க. கைவிரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு நிமிடம் அப்படியே இதில் இருந்துக்கலாம். இப்போ அப்படியே கையை விரிச்சுக்கோங்க. சுண்டு விரல் பெருவிரல் சேர்த்து வச்சுக்கோங்க. மற்ற விரல் விரிச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை.
Normal breathing. ஒரு தேர்ட்டி செகண்ட் அதே பொசிஷனில் அப்படியே இருங்க. மீண்டும் அப்படியே கைகளை குவித்துக் கொள்ளுங்கள். ஒரு தேர்ட்டி செகண்ட் அதே பொசிஷனில் அப்படியே இருங்க. இப்போ அப்படியே கை விரிச்சுக்கோங்க. சுண்டு விரல் பெருவிரல் மட்டும் சேர்ந்துருக்கட்டும். முப்பது வினாடி அதே பொசிஷனில் அப்படியே இருங்க பாருங்கள். அப்படி கை குவித்துக்கோங்க. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த முத்திரை சூன்ய முத்திரை. நடுவிரல் மடிச்சுக்கோங்க. என்னோட மேயத்தில் கட்டை விரல். கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த முத்திரை சூரிய முத்திரை. மோதிர விரல் மடிச்சுக்கோங்க. நடுமையத்தில் கட்டை விரல். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். இந்த முத்திரை செய்யும் பொழுது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய கட்டிகள் கரைவதாக எண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த முத்திரை அபான வாயு முத்திரை. கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். இப்போ கட்டிகள் இருந்துச்சுன்னா ஃபைவ் மினிட்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அர்த்த பத்மாசனத்தில் இந்த முத்திரை பண்ண போகிறாங்க. ஒரு கால் மட்டும் போட்டுக்கோங்க. முதல் முத்திரை பங்கஜ் முத்திரை. கை கும்பிட்டுக்கோங்க. இந்த மாதிரி உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். கை எப்படி விரிச்சுக்கோங்க. சுண்டு விரல் கட்டை விரல் மட்டும் சேர்ந்து இருக்கட்டும். ஒரு தேர்ட்டி செகண்ட் அதே பொசிஷனில் அப்படியே இருக்க பாருங்க. மீண்டும் அப்படி கை குவித்துக் கொள்ளுங்கள்.
Relax பண்ணிக்கோங்க. இப்போ சூன்ய முத்திரை, நடுவிரல் நல்லா மடிச்சுக்கோங்க. என்னுடைய மையத்தில் கட்டை விரல். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை மதிய மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சூரிய முத்திரை, மோதிர விரல் மடிச்சுக்கோங்க. என்னுடைய மையத்தில் கட்டை விரல். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை மதிய மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அபான வாயு முத்திரை, கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். காலை மதிய மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படியே கால்களை நீட்டி வஜ்ராசனம் போட்டுக்கோங்க. பங்கஜ் முத்திரை, கை குவித்துக் கொள்ளுங்க. அப்படியே கை விரிச்சுக்கோங்க. சுண்டு விரல் கட்டை விரல் சேர்ந்து இருக்கட்டும். ஒரு தேர்ட்டி செகண்ட் அதே பொசிஷனில் அப்படியே இருங்க. மீண்டும் அப்படி கை குவித்துக்கோங்க. காலை மதிய மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சூன்ய முத்திரை, நடுவிரல் மடிச்சுக்கோங்க. நடுமையத்தில் கட்டை விரல். கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். காலை மதிய மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சூரிய முத்திரை, மோதிர விரல் மடிச்சுக்கோங்க. ரெண்டு மையத்தில் கட்டை விரல். கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். காலை மதிய மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அபான வாயு முத்திரை, கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். காலை மதிய மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள்.
ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படி ரெண்டு கை சின்முத்திரை வச்சுக்கோங்க. தலை வெளி தசைகள் மனசினால் டீப்பாக ரிலாக்ஸ் பண்ணுங்கள். தோள்பட்டை வெளி தசைகள் மனசினால் டீப்பாக ரிலாக்ஸ் பண்ணுங்கள். ஹிருதயத்தின் வெளித்தசைகள் மனசினால் அப்படியே ரிலாக்ஸ் பண்ணுங்கள். வயிற்று வலித்தசைகள் மனசினால் டீப்பாக ரிலாக்ஸ் பண்ணுங்கள். வலதுகால் இடதுகால் வலித்தசைகள் அந்த மசில்ஸில் இருக்கக்கூடிய எல்லா டென்ஷனையும் அந்த பூமிக்கு எர்த் பண்ணிட்டோம். மனசினால் டீப்பாக ரிலாக்ஸ் பண்ணுங்கள். இப்போ மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. இப்போ உங்கள் உணர்வு அப்படி இதயத்தினுடைய உள்பகுதி அநாகத மையம், அந்த பகுதி முழுக்க நல்ல பிராணாற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். உங்களது மூச்சோட்டத்தை ஒரு நிமிடம் இதயத்தினுடைய உள்பகுதி அநாகத மையத்திலே கூர்ந்து தியானிக்கவும். ஒரு நிமிடம் முதல் இரண்டு நிமிடங்கள். நேயர்களே, இன்றைக்கு பார்த்த பயிற்சி மிக எளிமையான பயிற்சி. குறிப்பாக பெண்களுக்கு மிக நல்ல பலனை கொடுக்கக்கூடியது. ஒவ்வொரு பெண்களுமே இந்த மாணவ பருவத்திலே இந்த ப பயிற்சிகள் அழகாக டெய்லி ஒரு டென் மினிட்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணிட்டீங்கன்னா வளர்ந்து வரக்கூடிய காலகட்டத்தில் மார்பக கட்டிகள் அந்த மாதிரி எந்த பிரச்சனையும் வராது. தொடர்ந்து பயிலுங்கள், வளமாக வாழுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.